வாழணும், உன் கூட வாழணும்,
என் நெஞ்சில் தோன்றும் அதையாவும் பேச பழகிடும்.
ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷம்.
இங்க வா. ஏ இங்க வா, என்ன வாங்கின காமி, பக்கத்துல வா.
ஆ
போதுமா?
வேற
ஏன் என்ன இவ்வளவு வச்சிருக்க?
அவனை ஆவரக்காப்பா.
ஆ அடி வாங்க பாரு. ஆ
இருக்கிறது.
ஆ அத்து அத்துதான். நான் விடுது வாங்கி போய் பார்த்தேன்.
இருக்குது, கட்டிக்கிட்டு வரல. ஆனா சம்பத்துக்கு வாங்கி
நான் அது அவ்வளோ வாட்ச் ரேட் போட்டு வாங்கி எங்க கட்டிட்டு வர்றது? வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
ராட்டினம் விளையாட வருகின்ற பொதுமக்களுக்கும் ஓர் அன்பான வேண்டுகோள்.
ஆ வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம். சரி வாங்கிக்கலாம் வா.
அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். பக்தர்கள்
சரி வாங்கிக்கலாம்.
பொதுமக்கள் அனைவரும் நிகழ்ச்சியை கண்டுகளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஏ அது வேண்டாம்,
நல்லதா வாங்கு.
ரோஸ் வாங்க.
ஆ எது உனக்கு வேணும் அதித்தி?
மஞ்சள் கேட்குறாங்க. நூற்றம்பது ரூபா போட்டுக்க கூடாதா?
ஆ ஆ நம்மளால எதுக்கு? ஏ வாகல்
ஏ ஏ ஏ ஏ ஏ தட்டி விட்டுற போறாங்க.
ஓரமா வா அதித்தி, ஓரமா வந்து குடிடா. ஏ போதுமா? சரி. ஏய் அக்கா எடுத்திருக்காடா.
வைத்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். குழந்தைகளை கையை பிடித்து அழைத்து செல்ல வேண்டும்.
ஆ.
தனியாக நடந்து செல்லுமாறு.
வா.
நல்லா இருக்குல்ல அழகா?
ஏ
சரி கும்பிட்டு வா.
கும்பிட்டுட்டு வா, கும்பிட்டுட்டு வா போய். தொட்டு அந்த போய் கும்பிட்டு வா. இந்த போய் கும்பிடு தொட்டு. ஏ, வா வா போது வா.
தேவனா பையன்.
ஏ, உனக்கு சோறு போட்டா.
ஏய் போய் முட்டி வாங்கிட்டு.
இந்தா.
ஆமா முட்டிட போகுது. ஆனா நான்
எங்க கொடுக்குற?
இதுக்கு வேணாம், அதுக்கு கொடுங்க.
இருக்கா?
அதுதான் பசியோட இருக்கு. அரிசி குட்டி மாதிரி அந்த மாதிரி குட்டியா இருக்கு பாரு.
வா, அங்க இருக்கு பாரு. இங்க படுத்துது பாரு. வா வா.
முட்டாத, இதுக்கெல்லாம் கொம்பு, இதுக்கெல்லாம் வேணாம். அங்க இருக்குதா அந்த ஆட்டுக்கு போடலப்பா.
இது முட்டுண்டு, அது முட்டாது. வா, சின்னது சின்னது சாப்பிடுவா.
அது எப்படி என்ன பாக்குது பாருங்க.
ஏய்,
இது பேசுங்க. திரும்ப தண்ணி
காசு கிடுச்சு.
காசு கொடுத்துட்டா பால் மட்டும் வாங்கிட்டு வா.
அரை லிட்டரா?
அதான் தண்ணி கொட்டி கொடுக்குறாங்க. ப்ளீஸ்
தண்ணி குடுக்கறா.
ஏய், பக்கமா போவாரா? முட்டி.
அதித்தி என்ன பண்ற? ஆட்டுக்குட்டி தண்ணி குடுக்குறியா? அந்த கையில கொடுத்தா போதுமா? ஆ?
ப்ளீஸ் ப்ளீஸ். தண்ணி காணா, தண்ணி காணா.
தண்ணி எங்க? சுச்சோ எங்க போட்ட? தண்ணி கீழே ஊத்திட்டியா? சரி கொண்டு போ. இது
எங்க இருக்குது? கரண்டே வந்துருச்சு பாரு.
எதுடி? இங்க பக்கத்துல வாடி.
எடுத்துட்டேன். இது
அதித்தி அம்மா எங்க இருக்கேன்? இந்த இதுல எங்க அம்மா? இதுவா தெரியுதா? ஆ சீ இது இல்லையா அம்மா? எங்க இருக்கேன்?
எவ்வளவு காமிக்கிறா?
கரெக்டா தான் காமிக்கிறா என்னைய. இங்க வேற கரெக்டா தான் காமிக்கிறா.
எங்க எங்க இருக்குது அம்மா?
அம்மா தட்டு காமி.
எது அம்மா? அது அம்மாவா? இது அம்மா.
அக்காவா இது?
யாரு இவரெல்லாம்?
எது கழுவுது?
நான் எனக்கு கஷ்டமா இருந்துச்சு, எனக்கு அழுதுதான் வந்துச்சு.
எங்க அண்ணன் நாங்க ஊருக்கு போறோன்னு அழுகாங்க. அதனால என்ன பண்றது, சரி கிளம்பிட்டோம். அப்படியே பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு பஸ் ஸ்டாப் போயிட்டு பஸ் ஏறி தான் போகணும். வண்டி இல்லை, ரெடி பண்ண விட்டுருக்காரு.
அப்பா இது அந்த மின்னல் அடிச்சா பரவாயில்ல. பாப்பா தூங்குறா. இது ரெண்டு video கிடைச்சிருக்கு நீ. பாப்பா தூங்குறா.
வெளிய மழை பெய்யுது.
ஆ.